Siragadikka Aasai சீரியல்ல இனி episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிந்தாமணி விஜயாவோட டான்ஸ் கிளாஸ்க்கு வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? இங்க வந்து விஜயா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விஜயாவுக்கு மதிப்பு கொடுக்காம ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வீட்டுல இருந்துகிட்டே வந்து அவ எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா, அது தெரியாம நீ ஏதோ சாதனை பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி ஏமாந்து போயிட்டியே அப்படின்னு விஜயாவை மட்டமா பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த சிந்தாமணி. விஜயாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. இனிமேக்கு பாரு அந்த பூ கட்டுறவள பூ கட்ட விடாத மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு வேறையா. இன்னும் மீனா மேல அதிகமா தான் கோபம் வருது இந்த விஜயாவுக்கு. சோ இதை எல்லாமே விஜயாவோட ஃப்ரெண்டு பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பாவம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க மீனாவும் நம்ம முத்துவும் பவானி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பொண்ண வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு முத்துவும் மீனாவும் போனதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளையோட தாய் மாமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கறிக்கடைக்காரரு வராரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா பூ பழம் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து கல்யாணம் எப்ப பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இன்னைய episode ஐ பொறுத்தளவு முக்கியமா இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.